Hello friends, நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நவராத்திரி எப்படி வந்துச்சு, இந்த விழா ஏன் ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம், இதுக்கு பின்னால் என்ன ஒரு புராண கதை இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி அப்படின்னா ஒம்பது இரவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்பது ராத்திரி. நம்ம ஒன்பது ராத்திரி கொலு வச்சு கொண்டாடுறோம் இல்லையா, அதை தான் நவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒம்பது நாட்களும் தெய்வீக சக்தி, அதாவது அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் தான் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி கதை மூலத்தில் ஒரு மிகப்பெரிய தெய்வீக நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. அதாவது பழங்காலத்தில் மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் ரொம்ப தவம் செய்து பிரம்மதேவனை மகிழ்விச்சான். பிரம்மா அவனுக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. அவன் இருந்த தவத்தை பார்த்து ரொம்ப பூரிச்சு போய் பிரம்மதேவர் அவனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு வரத்தை கொடுத்தாரு. எந்த தேவராலும் எந்த மனிதனாலும் நீ அழிக்கப்பட மாட்டாய் அப்படின்னு பிரம்மதேவர் ஒரு வரத்தை கொடுத்தாரு. ஆனால் மகிஷாசுரன் அந்த வரத்தை ரொம்ப தவறாக பயன்படுத்தினான். அவன் ரொம்ப திமிரெடுத்து போய் அகைந்தல முழுகி தேவர்கள் எல்லாரையுமே துன்புறுத்த ஆரம்பித்தான். தேவர்கள் எல்லாருமே பயந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூவரையும் சேர்த்து அவங்களுடைய சக்தியை ஒன்றா சேர்த்து கலந்து ஒரு அற்புதமான ஒரு தெய்வத்தை உருவாக்கினாங்க. அவங்க தான் துர்காதேவி. துர்காதேவி அப்படின்றவங்க ஒன்பது வேடங்களில் அவதரிச்சாங்க. இவங்க ஒன்பது வேடங்களில் அவதரித்ததுனால தான் நம்ம இந்த நவராத்திரியை ஒன்பது நாட்கள் நம்ம இவங்களை வணங்கிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய ஒவ்வொரு வடிவத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டுச்சு. இவங்க ஒன்பது பேரில் முதல்ல பார்த்தீங்கன்னா சைலபுத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பிரம்மசாரிணி, சந்திரகண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, காலராத்திரி, மகாகௌரி, சித்தாத்திரி. இவங்க ஒன்பது பேர் தான் எல்லாரையும் சேர்ந்தது தான் துர்காதேவி. இந்த மாதிரி ஒன்பது வடிவங்களில் அவ அவங்களோட சக்தியை வெளிப்படுத்தினாங்க. துர்காதேவி மகிஷாசுரனுக்கும் இடையில் நடந்த போர் ஒன்பது நாள் நீடிச்சிச்சு. அந்த ஒன்பது நாளில் நவராத்திரி நிறைவு நாள் தான் மகிஷாசுரனை அழிச்சதா ஒரு வரலாறு இருக்குது. இந்த உலகில் அமைதியும் நிலைநாட்டினாங்க துர்காதேவி. இந்த நாளை தான் விஜயதசமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அது நல்லது தீமையை வென்ற நாள் அப்படின்றதுக்கு அர்த்தம். இந்த நவராத்திரி காலத்தில் ஒவ்வொரு மனிதனும் நம்மளுக்குள்ளே இருக்கிற மகிஷாசுரன், அதாவது அவங்களுடைய தீமை எண்ணம், அகந்தை, கோபம், பொறாமை, இந்த மாதிரி தீய குணங்கள் எல்லாத்தையுமே அழித்து எல்லாருமே ஆன்மீகத்தில் ஈடுபடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். இந்த நவராத்திரி நம்மளை தெய்வீக சக்திக்கு ஒரு இணைக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதாவது அம்மனுடைய சக்தி நம்முள்ள ஊறி நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி, அமைதி, சக்தி இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் கொலு வைப்பாங்க, பூஜை செய்வாங்க, சந்திரயாகம் செய்வாங்க, கனதுர்கை அப்படின்ற ஒரு பூஜை ஒன்று இருக்குது, அந்த பூஜையை செய்வாங்க, சுமங்கலி பூஜை, இந்த மாதிரி நிறைய பூஜை பண்ணுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணுடைய சக்தியை போற்றும் ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. இந்த நவராத்திரி அப்படின்றது ஒரு விழாவாக மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக பயணமாகவும் கூட, அதாவது உடம்புக்கும் மனதுக்கும் சக்தி கொடுக்கும் ஒரு காலம்தான் இந்த நவராத்திரி. இந்த காலத்தில் நம்ம வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நவராத்திரி காலம் நம்முள்ள நம்பிக்கையை உருவாக்கும். நம்மளுடைய அம்மன் கிட்ட நம்ம நம்பிக்கையை வைப்போம். அவள் தாயான சக்தி, அவள் நம்மை காக்கும் அன்பு. இறுதியாக நினைவில் வச்சுக்கோங்க, நவராத்திரி அப்படின்றது வெளி தீமைகளை வெல்லும் திருவிழா அல்ல, நம்முள்ள தீமைகளை வெல்லும் ஆன்மீக விழா. அம்மனுடைய ஆசீர்வாதம் எப்போதும் நம்மோடு இருக்கட்டும். ஜெய் மாதா திதி. இவ்வளோதாங்க, இதுதாங்க நவராத்திரி உருவானதுக்கான ஒரு கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.